தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெறுகிறது. இந்த துவக்க விழாவில் சென்னை ஈசிஆர் சாலையில் உள்ள ஒரு ஓட்டலில் நடைபெறுகிறது. பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் மேடையேற்றப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த தமிழக வெற்றி குழு குழுவின் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழுவில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும். சில முக்கியமான அறிவிப்புகளை நடிகர் விஜய் வெளியிட உள்ளார். அரை மணி நேரம் நடிகர் விஜய் சிறப்புரை ஆற்ற உள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. இந்த பொதுக்குழுவில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். இன்றைய பொதுக்குழுவில் தமிழக அரசியலில் சில முக்கிய தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார்கள் என்று கூறப்படுகிறது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட பல கட்சிகளிலிருந்து முக்கிய தலைவர்கள் விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சமீபத்தில் விலகிய காளியம்மாள் தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் முன்னிலையில் இணைவார் என்று கூறப்படுகிறது. இது அரசியலில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.